மோட்ச பயணம் இன்று. பாவத்தின் மேல் வெற்றி. பாவத்தின் சம்பளம் மரணம். தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். ரோமர் ஆறு இருபத்தி மூன்று. ஜான் பிராட்போர்ட் ஆண்டவருக்காக இரத்த சாட்சியாய் மரித்தவர். அவர் ஒரு நாளில் இரவில் நான்கு மணி நேரம் மட்டுமே தூங்குவாராம். அவரது ஆகாரம் மிகவும் குறைவானதே. மீதமுள்ள ஒவ்வொரு மணி நேரத்தையும் அவர் வேத வாசிப்பு, தியானம், மற்றவர்களுக்கு கர்த்தரை பற்றி கூறுதல், நன்மை செய்தல் போன்றவற்றில் செலவிட்டார். பாவத்தை குறித்து மக்களை மென்மையான விதத்திலும் அதே சமயத்தில் திட்டமாகவும் கடிந்து கொண்டு எச்சரித்தார். ஏனென்றால் தேவனோடு உள்ள தொடர்பு ஜனங்களுக்கு எப்போதும் இருக்க வேண்டும் என்று போராடினார். ஜான் பிராட்போர்டின் தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்வு மிகவும் ஆழமான ஒன்றாகும். தனது அன்றாட பாவ குற்றங்களையெல்லாம் அவர் ஒரு தாளில் எழுதி தனி ஜெபத்தில் தேவ சமூகத்தில் முழங்கால் படியிட்டு ஒவ்வொரு பாவத்தையும் ஆண்டவரிடம் அறிக்கையிட்டு அவைகளுக்காக தனது மார்பில் அடித்துக்கொண்டு மன்னிப்பு கேட்கும் பழக்கத்தை கொண்டிருந்தார். அப்படி செய்ததின் மூலம் தனது ரட்சிப்பின் சந்தோஷத்தை ஆண்டவருக்குள் ஒவ்வொரு நாளும் புதுப்பித்து கொண்டார். இவர் தன்னுடைய வாழ்க்கையில் அறிந்து கொண்ட முக்கியமான காரியம் பாவத்தின் சம்பளம் மரணம். அது மிகவும் கொடிது. பாவம் தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே உள்ள உறவை துண்டிக்க செய்கிறது. தேவனற்ற வாழ்வு வாழ்வது என்னத்திற்கு என்பதே அவர் எண்ணம். அப்போஸ்தலனாகிய பவுல் பாவத்தை குறித்தும் அதன் வீரியத்தை குறித்தும் அநேக காரியங்களை சொல்கிறார். விரும்புகிறதை செய்யாமல் வெறுக்கிறதையே செய்கிறேன், நான் அல்ல, எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது என்று பாவத்தை குறித்தும் அதனுடைய கிரியைகளை குறித்தும் கூறுகிறார். பிரியமானவர்களே, நாமும் பாவத்தோடு அனுதினமும் போராடி கொண்டுதான் இருக்கிறோம். அதில் அடிமையாகி விடாதபடிக்கு அதிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டுமென்றால் இவரைப் போல நம் வேத வாசிப்பு, தியானம், மற்றவர்களுக்கு இயேசுவை பற்றி கூறுதல், நன்மை செய்தல் போன்ற காரியங்களை செய்வோம். கர்த்தர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன். இந்த நாளுக்கான ஜெபக்குறிப்பு. நாம் வழிநடத்தும் வாலிபர்கள், சிறுவர்கள் இந்த நாட்களில் பின்வாங்காமல் கர்த்தருக்குள் நிலைத்திருக்க நாம் ஜெபிக்கலாம்.